வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ் கிரேப் பார்க்க போகிறோம்மா. மோஸ் கிரேப்பு நல்லா சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பிராசோ டைப்பில் இருக்குது, ரிவேஸ் பிராசோ வரும்ல அந்த டைப்பில் இருக்குது. ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வரும், ஒன்று ஒன்றில் முந்தானை வரும். ப்ளவுஸ் எது முந்தானை எதிர்பார்க்காதீங்க. சாரி நல்லா பெருசாக இருக்கும், அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்துங்கம்மா, இல்லை ரெண்டு சாரி வேணால் ரெண்டு சாரி எடுத்துங்க. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூவா கொரியர் சார்ஜ், அவ்வளோதாம்மா. அப்புறம் நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன், டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா, ரெண்டுக்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும், கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டும். அந்த பார்த்தீங்களா இந்த ஸ்டைல் சும்மா லைட்டாக இது வாஷ் பண்ணால் போயிடும். நீங்கள் வந்து வாங்கக்கூடிய சகோதரிகள் இதை எடுத்து பெருசாக ஜூம் பண்ணி ஃபோட்டோ பிடிச்சா தயவுசெய்து அனுப்பாதீங்க. இதில் இந்த டிசைனில் வந்து அஞ்சாறு கலர் இருக்குது, அதனால் ஒரு பீஸ் பிரித்து காமிச்சேன் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான், வெறும் இரநூத்தி ஐம்பது தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து மோஸ் கிரேப் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மோஸ் கிரேப்பில் நியூ வெரைட்டி இது, நியூ அரைவல். மோஸ் கிரேப்பில் நியூ அரைவல் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மோஸ் கிரேப்பில் ஜாயின் சாரீஸ்மா இது எல்லாமே மோஸ்ட் ஜாயின் சாரீஸ் இது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. மினிமம் மூணு எடுத்தாலும் சரி, ரெண்டு எடுத்தாலும் சரிம்மா, ஒன்று மட்டும் கிடையாதும்மா. ஒரு பீஸ் அனுப்ப முடியாது. நம்ம கடை ஹோல்சேல் கடை, அதனால தான் மினிமம் முதல்ல அஞ்சு போட்டோம். நிறையா சகோதரிகள் வந்து அஞ்சு வாங்க முடியாது பை, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரே பேட்டர்னில் அஞ்சு வாங்கி என்ன பை பண்ணுறது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்களுக்காக வேண்டி மூணு ஆக்கணும், இப்போ ரெண்டு ஆக்கிட்டோம். மினிமம் ரெண்டாவது எடுத்துக்கோங்க. தயவுசெய்து ஒன்று கேட்காதீங்க, ஒன்று கிடையாது. இங்கே பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
வேறு லெவல் கலெக்ஷன். நீங்கள் போடுற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். பாருங்க, சாரி வந்து அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் தான். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, இதெல்லாம் பிராசோவில் வர்றது. இது பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்குமா. வெயிட்லெஸ் மோஸ் பிராசோமா இது, மோஸ் கிரேப்பு. இது பாருங்க, இதெல்லாம் இந்த விஸ்கோஸ் பார்டரில் வர்றது. இது பாருங்க, எல்லாமே அருமையாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. நானூறு ஐநூறு கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்க பாருங்க, எல்லாமே அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ். இது எல்லாமே ஜாயின் சாரிம்மா. ஜாயின் சாரின்னா தெரியாத சகோதரர்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. ஜாயின் சாரின்னா ரெண்டு பிட்டாக இருக்குமா. மில்லில் சின்ன சின்ன டிஃபெக்டில் ரெண்டாக கட்டாக வர்றது. ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு, ரெண்டும் சேர்த்து ஸ்டிச் பண்ணீங்கன்னா அந்த மடிப்பு கொசம் வைக்கிறீங்களா, அந்த ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும், ஜாயிண்ட்டு வெளியில் தெரியாது. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும்மா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து வேணும்னா மட்டும் ஆர்டர் போடுங்கம்மா. ஒரு சில சகோதரிகள் ஆர்டர் போடுறாங்க, இருக்குமா பணம் போட்டு விடுங்கம்மான்னு சொன்னால் அப்புறம் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த நாலு சாரி என்ன ஆகுது, சோல்டுன்னு போட்டுடுறோம் நம்ம அடுத்து கேட்குற சகோதரிகளுக்கு. அப்புறம் இவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு இல்லாமல் அவங்களுக்கு இல்லாமல் கடைசியில் அப்படியே நின்று போயிடுது. அதனால தயவுசெய்து வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் ஆர்டர் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இங்க பாருங்க, ஜிக்ஸாக் மாடல் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது அசார்டட் பீஸ்மா, கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. முன்னாடியே கேட்குற சகோதரிகள் டக்கு டக்குன்னு கொடுத்துருவேன். அப்புறம் வேணுங்கிற சகோதரிகள் இல்லைன்னா வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு நாள் வந்து எங்களுக்கு வந்து அந்த ஃபாஸ்டிங் இருந்தனால வீடியோ போட முடியலம்மா. இனிமேட்டுக்கு வந்து வாரத்தில் குறைஞ்சது மூணு வீடியோ போடுவோம். டெய்லி வீடியோ போட முடியாது. வாரத்தில் மூணு வீடியோ நாலு வீடியோ போடுவோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன், நியூ கேட்லாக். பாருங்கள், எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். இது வந்து viscose border georgette, MOS georgette ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குமா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாதீங்கம்மா. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. லிமிட்டெட் ஸ்டாக் தான், ஸ்டாக் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது, லிமிட்டெட் ஸ்டாக் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே நியூ கேட்லாக், நியூ டிசைன்ஸ்மா. நம்ம எப்பயுமே வந்து அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸாக போட்டுக்கிட்டு இருப்போம். இது ஃப்ளோரல் டிசைன்ஸ் இல்லை, எல்லாமே வந்து நியூ நியூ வெரைட்டி இது. இல்லை digital print, three D print, அந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், ப்ளவுஸ் வராதுன்னு சொல்கிறேன், ப்ளவுஸ் வர்றதுல உங்களுக்கு கம்பல்சரி வச்சு விட்ருவோம். நம்ம ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதையே பிடிச்சிக்கிடுவாங்க. நீங்கள் ப்ளவுஸ் இருக்குன்னு சொன்னீங்களே பாய், எனக்கு அனுப்புனதில் ப்ளவுஸ் வரல பாய் அப்படிம்பாங்க. அதுக்காண்டி தான் ப்ளவுஸ் வராதுமான்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் ஜாயின் சாரி வந்து சாரி பெருசாக இருக்கும், ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தான் போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில மில்லில் வந்து கம்பெனி ப்ளவுஸ் போடுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அருமையான டிசைன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் பாந்தினி டிசைன், பாந்தினியில் ரெண்டு டிசைன் இருக்குமா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இந்த டிசைன் பாருங்கள், செம்ம டிசைன் இது எல்லாமே சூப்பராக இருக்குங்களா. கீழே பார்டர் வந்து ஜெரி லைன் பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் இருக்குது. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா இது. பாருங்கள், மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் ப்ளவுஸோடு வந்திருக்கு. டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குது. எயிட்டி பர்சன்ட் ப்ளவுஸ் இருக்குமா. ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. ப்ளவுஸ் இல்லாத வாங்கக்கூடிய சகோதரர்கள் தயவுசெய்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
இங்கே பாருங்க, எல்லாமே ஜாயின்ட் சாரியில் வேறு level saree, super collection. Miss பண்ணாமல் எடுத்துங்க, டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து பாந்தினிலே இது ஒரு டிசைன்மா. இதில் பார்த்தீங்கன்னா நாலு கலர் வருது. இங்கே பாருங்க பாருங்க எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். நானூறு ஐநூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த டிசைன் வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி டிசைன் வரும், நடுவில் நடுவில் வந்து பிரிண்ட் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோஸ் பிராசோ, அது ஒரு பண்டல் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து மோஸ் பிராசோ, நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே போட்டது தான், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி வாங்கினாங்க. இதில் ஒரு பண்டல் இருக்குது, இது மோஸ் பிராசோ. இந்த மோஸ் பிராசோ பொறுத்தளவுக்கு எல்லாமே ப்ளவுஸோடய வந்துடும். மோஸ் பிராசோ சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. கீழே வந்து இந்த பிராசோ பார்டர் வரும், மேலே வந்து மோஸ் பிராசோ, மோஸ் கிரேப்பு, அதான் மோஸ் பிராசோங்கிறது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. அப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர்லாம் போன டைம் நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்திருக்கு, ஒரு பண்டல் மட்டும் வந்திருக்கு. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இது ஃபாயில் பிரிண்ட்டுமா, பிரிண்டெல்லாம் போகாது, தைரியமாக எடுத்துக்கங்க. ஃபாயில் பிரிண்ட்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணக்கூடாது, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா நல்ல லைஃப் லாங் வரும். மிஷினில் போட்டு ஊற வச்சு நீங்கள் பாட்டுக்கு மறந்துட்டீங்கன்னா அப்புறம் போயிடும். போயிடுச்சுன்னா இது பிரிண்ட்டு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது நம்மள்கிட்ட. அதனால ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள், மோஸ்ட் பிராசோ பொறுத்தளவுக்கு கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், மேக்ஸிமம் ப்ளவுஸோட தான் வந்திருக்கு எல்லாமே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்க பாருங்க, மல்டி கலர் மோஸ்ட் பிராசோலே இது மல்டி கலர் பார்த்தீங்களா? பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. நானூறு ஐநூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது தான். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. பாருங்கள், எல்லாமே மோஸ்ட் பிராசோ தான். பாருங்க, உங்களுக்கு ப்ளவுஸ் தனியாக இல்லைன்னா சாரிலேயே அட்டாச்சாக இருக்கும், இந்த மாதிரி வரும், சாரியோடய வந்துடும் ப்ளவுஸ். அதனால் வந்து இந்த மோஸ்ட் பிராஸை பொறுத்த மேக்ஸிமம் நம்ம இன்றைக்கி போட்டது மேக்ஸிமம் ப்ளவுஸோட தான் போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுமா, வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள், மல்டி கலர், இதெல்லாம் மல்டி கலர் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸு, டிசைன்ஸு, டிசைன்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் தான், வேறு வேறு டிசைன்ஸ் தான். நம்மளது இது எப்பயுமே செட் வைஸ் வருமா. இப்போ எல்லாமே வந்து அசர்டடாக தான் வந்துக்கிட்டு இருக்குது, செட் வைஸ் கிடைக்கல. இல்லைன்னா கலருக்கு பத்து பத்து வரும், ஒரு ஒரு கலர்லேயும் பத்து பத்து சாரி வரும். இப்போ அந்த மாதிரி வரல, கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ஒரு சில சகோதரிகள்கிட்ட தெரியாமல் ஒரே டைமில் ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டேன்னா கோச்சிக்காமல் வேறு சாரிக்கு ஆப்ஷன் கொடுங்க. ரெண்டு சாரி ஆப்ஷன் வச்சுக்கோங்க, கோச்சிக்காமல் வேறு சாரிக்கு ஆப்ஷன் கொடுங்க. அந்த மாதிரி வராது. பை சான்ஸ் வந்துருச்சுன்னா கால் பண்ணி சொல்கிறேன், வீடியோ காலில் பார்த்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி எடுத்துக்கங்க, கோச்சிக்கிறாங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலர். இது வந்து மஸ்டர்டு, இதில் வந்து குருவி போட்டிருக்கு. இந்த உருவம் போட்டு கட்டக்கூடிய சகோதரிகள் கட்டுங்க, உருவம் போட வேணாங்கிற சகோதரிகள் விட்டுருங்க. பாருங்க, செம்மையாக இருக்குமா கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். இதை பாருங்க, இதில் ஏற்கனவே ரெண்டு கலர் போட்டேன், இது ஒரு கலர், மூணு கலர் இருக்குது இதில். பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
இதை பாருங்கள், இதுலேயும் குருவி போட்டிருக்கு. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு கலர் காமிச்சேன், இது வேறு கலர். ஓகேங்களா? வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், அதே போல் ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் இருக்குது காசு போடுங்கன்னா உடனே போட்டுருங்க. நீங்கள் யோசனை பண்ணி ரெண்டு நாள் கழித்து ஒரு நாள் கழித்து சொன்னீங்கன்னா இருக்காது, நம்மளது உடனே உடனே போயிடும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து மோஸ் பிராசோ தான். மோஸ் பிராசோவில் ஜாயின் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது மோஸ் பிராசோவும் மோஸ் கிரேப்பு ரெண்டு ஐட்டம் பார்த்துருக்குறோம். ரெண்டுமே சூப்பர் மெட்டீரியல். மெட்டீரியல் வைஸ் நல்லா ஒர்த்தபுளான சாரீ. இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு வாங்கினீங்கன்னா நூறுரூபா வரும் கொரியர் சார்ஜ். ரெண்டு வாங்கினீங்கன்னா எண்பது ரூபா வரும். அது பார்த்து எப்படி வேணுமோ பார்த்து போட்டுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.